திருச்சிற்றம்பலம். முக்கண் அப்பனுக்கு ஒரு கணில் உதிரம் தக்கிணத்திடை இழிதர அக்கணம். முக்கண் அப்பனுக்கு ஒரு கணில் உதிரம் தக்கிணத்திடை இழிதர அக்கணம். அழுது விழுந்து தொழுது எழுந்து அரற்றி, அழுது விழுந்து தொழுது எழுந்து அரற்றி புன்மருந்தாற்ற போகாதென்று. 11ஆம் திருமுறை கல்லாடத்தேவ நாயனார். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: முக்கண்ணனான சிவபெருமானின் ஒரு கண்ணிலிருந்து குருதி ஒழுக அது கண்டு பொறாதவனாய் கண்ணப்பர் அழுது விழுந்து தொழுது அரற்றி வெளிமருந்துகள் கொண்டு தடவியும் உதிரம் நிற்காமை கண்டு. திருச்சிற்றம்பலம்.